வணக்கங்க. omapodi உங்களுக்கு பிடிக்குமா? அப்படி அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது யூஸ்வலாக நம்ம கடையில் வாங்குற மாதிரி இல்லாமல் வேறு மாதிரி இருக்கும். அதுக்கு நான் ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை கழுவிட்டு வந்துடலாம். கழுவியாச்சு. இது ஒரு ஒன் ஹவருக்கு ஊற வச்சிடலாம். பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்குது. இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் ஓமத்தை பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு லைட்டாகவே போடுங்க. லைட்டாக கொஞ்சம் மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சம் பெருங்காயம், எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் அரிசி மாவு சேர்த்து மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு சேர்த்துக்கலாங்க. எந்த அளவுக்கு மா மாவு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நம்ம அரைக்கிற பாசிப்பருப்பு மாவை பொறுத்தது நம்ம போடுற அரிசி மாவு நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு இருக்கணும். நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதுலேயே நீங்கள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து அதை சேர்க்க மறந்துட்டேன். ஒரே ஒரு பிஞ்சு சேர்த்தா போதும். மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுறலாம், ஊறட்டும்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முறுக்கு புளிகிற குழல் எடுத்துக்கிட்டு இதில் இடியாப்பம் அச்சை சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு மாவு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும். இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் உள்ளேயே நம்ம அப்படியே புழிஞ்சு விட்டுக்கலாம். நமக்கு ஷேப் வரணுங்கிற அவசியம்லாம் இல்லை. எப்படியா இருந்தாலும் நம்ம அதை நுணுக்கி விட தான் போகிறோம். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போடலாம். இது நல்லா வித்தியாசமான சுவையில் இருக்குங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் தனியாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி மீதி இருக்கிறதையும் நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் சுட்டு எடுத்தாச்சு. இந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். கையில் வை தொட்டாலே நுணுங்குது. இதில் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே அதை சுடும்போது மாவில் சேர்த்துருக்கோம். அதனால் சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காக மேலே தூவிக்கலாம். இப்படி கொஞ்சம் குலுக்கி விட்டோம்னா எல்லா பக்கமும் நம்ம சேர்த்த உப்பு மிளகாத்தூள் ஸ்ப்ரெட் ஆயிரும். அவ்வளோதாங்க, சுவையான omapodi ready ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.